குருத்தோலையிலே மூன்று விஷயங்கள் உண்டு. அந்த மூன்று விஷயம் என்னன்னா, குருத்தோலை நேராக இருக்குது பார்த்தீங்களா, நேராக பார்த்துட்டு இருக்குது. அது ஒரு புதிய குருத்தோலை வந்து எப்பவுமே அது வந்து புதுசை குறிக்கும், புதுசு, நியூ. அது புதுசாக அப்படி வருது பாருங்க. அது நேராக பார்க்கிறதாக இருக்கக்கூடியது. அந்த இந்த நேர் இந்த நேர்கொண்ட பார்வை இதுதானே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு லுக்கிங் என்று சொல்லுவாங்க. அந்த இந்த நேர்கொண்ட பார்வை எதை குறிக்கிறதுன்னு சொன்னால், விண்ணுக்குரியவர்கள், கிறிஸ்துவில இணைகிறவர்கள் எல்லாருமே எல்லாருமே விண்ணுக்குரியவர்கள், விண்ணுக்கு மண்ணுக்குரியவர்களாக இருக்கிறவர்கள் விண்ணுக்குரியவர்களாக ஒரு நாள் மாற்றப்பட இருக்கிறார்கள் என்கிற ஒரு அர்த்தம் அதில் இருக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அர்த்தத்தில் நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குருத்தோலை எல்லாம் சேர்ந்து ஒன்றா இருக்கும் பார்த்தீங்களா. That is that is called the unity. Unity என்று சொல்வார்கள். எல்லா கிறிஸ்தவர்களும் ஒன்று தான். இன்றைக்கி எல்லாருக்கும் ஒரே பைபிள் தான். இதில் இந்த ரோமன் கேத்தலிக் மட்டும் என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு மூணு நாலு புஸ்தகங்களை ஆடிங் பண்ணி அவங்க வச்சுக்கிறாங்க. மொத்தத்தில் அதுவும் பைபிள் தான். ஓகேங்களா? ஆக மற்ற எல்லாம் நீங்கள் எல்லா இடங்களையும் வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்து பண்ணீங்கன்னா ஒரே பைபிளை தான் எல்லாருமே வச்சுப்பாங்க. ஆனால் மொழிகள் தான் வித்தியாசமாக இருக்கும், டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பைபிள் எல்லாருக்கும் ஒன்று. ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு ஹிந்தியில் இருக்குது, தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு தமிழில் இருக்குது, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கு இங்கிலீஷ் இருக்குது, உருது தெரிஞ்சவங்களுக்கு உருது, மலாய் தெரிஞ்சவங்களுக்கு மலாய், அப்படி உலகமெல்லாம் நிறைய லாங்குவேஜ் இருக்குது. சைனீஸ் பாஷை பேசுகிறவங்களுக்கு சைனீஸ் பைபிள் இருக்குது. இப்படி எல்லா மொழிகளிலும் பைபிள் மொழிபெயர்க்கப்பட்டிருந்தாலும் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே கிறிஸ்துவுக்குள் ஒன்றானவர்கள். அந்த ஒற்றுமையை தான் அந்த ஆரம்பம் குருத்தோலையை கையில் எடுத்த அந்த மக்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்ற ஒரு விஷயம் அதுதான் ஒற்றுமை. அதனால கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையுள்ளவர்களாக இருக்க வேண்டும், தேவனோடு கூட இணைந்தவர்களாக இருக்க வேண்டும், பரலோகத்துக்குரியவர்களாய் மாறி நின்று வாழ வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ குருத்தோலையில் ரெண்டு விஷயங்களை நான் உங்களுக்கு சொன்னேன். அது ஸ்ட்ரைட்டாக நிற்குது, அது பரலோகத்துக்குரியவர்கள் என்பதை காட்டுகிறது, அது இணைந்து இருக்கிறது, அதிலே ஒற்றுமையை நாம் காண காண முடியும். அதுக்கப்புறம் அந்த குருத்தோலையை நீங்கள் வந்து பிரித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா அதில் ஒயிட்னஸ் தெரியும், அது மஞ்சள் தெரியும், அதில் ஒரு புதுமை தெரியும், அதில் ஒரு கிளீன்னஸ், ஒரு நீட்னஸ், ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். புரியுங்களா? இவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்கும். அப்போ அது எதை குறிக்கிறதுன்னு சொன்னால், பூமியிலே நாம் கிறிஸ்துவின் மூலம் பெற்றுக்கொண்டிருக்கின்ற பெற்றுக்கொண்டிருக்கிற அந்த அன்பையும் பரிசுத்தத்தையும் குறிக்கிறது. அன்பு, பரிசுத்தம் அதுக்குள் அடங்கி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அதுதான் அந்த குருத்தோலை விஷயம். ஸோ ஒரு புதிய ஏற்பாட்டை தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியிலே உருவாக்குறார் என்பதற்கு அது ஒரு அடையாளம். அவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறவர்கள், பரலோகத்துக்குரியவர்கள், பரிசுத்தமானவர்கள் என்கிற அந்த அடையாளத்தை அந்த குருத்தோலை நமக்கு என்ன செய்கிறது, நிரூபித்து காட்டுகிறது. இயேசுவானவர் ராஜாதி ராஜாவாக வரும் பொழுது பாருங்க, இஸ்ரவேலின் ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்கிறார்கள். பார்த்தீங்களா?
பன்னிரெண்டு மூன்று, யோவான் பன்னிரெண்டு பதிமூன்று, இஸ்ரவேலின் ராஜா என்றே சொல்லுகிறார்கள். இஸ்ரவேலின் ராஜா, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் இந்த பூமிக்கு மீண்டும் வரும் பொழுது நிச்சயமாகவே இந்த கூட்டம் அவர் கூட இருக்கும், குருத்தோலை கூட்டம் அவர் கூட இருக்கும். ஆனா குருத்தோலை கூட்டத்துல என்ன இருக்கணும்? ஒற்றுமை இருக்கணும், நேர்கொண்ட அந்த பார்வை இருக்கணும். அதுக்கப்புறம் குருத்தோலை கூட்டத்துக்கிட்ட கூட்டத்துக்கிட்ட என்ன இருக்கணும் தெரியுமா? பரிசுத்தம் இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளுதல் அவசியமாக இருக்கிறது. ஆமென். நல்லா புரியுதா? இயேசு கிறிஸ்து எப்போ வருவாருங்க? நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி இயேசு கிறிஸ்து வரணும்னா முதல்ல யூத நாடு இருக்கணும். ஒரு காலத்தில் யூத நாடு இல்லாமல் இருந்துச்சு, இப்போ அதை வந்துச்சு. பல யுத்தங்களின் மத்தியில் யூத நாடு கிடைத்தது. பல யுத்தங்களின் மத்தியில் யூதர்கள் வந்தார்கள். பல யுத்தங்களின் மத்தியில் எருசலேம் யூதர்களுக்கு யூதர்களுக்கு கைவசமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எல்லாம் எருசலேம் யூதர்களுடைய கைவசம் வந்துச்சு. இப்போ அங்கே ஒரு மசூதி இருக்குது. அதற்காகத்தான் இப்போ நீங்கள் பார்க்குற அந்த மத்திய கிழக்கில் நடக்கின்ற அந்த டஃப்பான விஷயம் யுத்தங்கள். சுற்றி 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 அது யூதர்களை யூதர்களுடைய யூதர்களை தான் அது மையப்படுத்தும். சுற்றி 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 அது ரிலீஜியனை தான் மையப்படுத்தும். சுற்றி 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 அது எருசலேம் தேவாலயத்தை தான் மையப்படுத்தும். ஏனென்று சொன்னால் ராஜா வர இருக்கிறார். ராஜா அங்கே வரணும்னா மீண்டும் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகின்ற யூதரின் ராஜா, யூதரின் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து அங்கே வரணும்னா அங்கே தேவாலயம் இருக்க வேண்டும். அங்கே தேவாலயம் வரும் கட்டுகின்ற காலம் இயேசு கிறிஸ்துவுடைய வருகை இன்னும் அதிகமாய் நெருங்குகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உலகம் புரிந்து கொள்ளும், விசுவாச பெருமக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான விஷயங்கள் இன்றைக்கு நம்ம கண்ணு முன்னாடி அழகா அப்படி துல்லியமா நடக்கிறத நம்ம மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அது உலகம் கூட, தமிழ் மக்கள் கூட அதை சிந்திச்சாங்கன்னா நல்லா இருக்கும். ரட்சிப்பு உங்களுக்கு பரிசாக கிடைக்கிறது. அதை நீங்க பெற்றுக்கொண்டீங்கன்னா பாக்கியசாலிகள். நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக தேவனுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள்? நன்றி செலுத்துங்கள். ஆமென்.